ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா apple juice. வாங்க ஹெல்த்தியான டேஸ்ட்டான apple juice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு apple எடுத்திருக்கோம். நம்ம வந்து ஒரு பெரிய கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் வந்து பால் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேன். நம்ம வந்து இப்போ இந்த ஜூஸில் வந்து சர்க்கரை ஆட் பண்ணாமல் ஸ்வீட்னஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேன் ஆட் பண்ண போகிறோம். தேன் ஆட் பண்ணி தான் நம்ம வந்து ஜூஸ் ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ apple வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்க போகிறோம். தோல் சீவன பிறகு பார்த்திங்கன்னா apple நல்லா பொடுசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம வந்து ஜூஸாக அடித்து எடுத்துக்க போகிறோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பால் ஆட் பண்ண போகிறோம், தேன் ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எதுக்காக வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து வீட்டிலையே போட்டு நம்ம குடிக்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கடையில் நம்ம சாப்பிட்றது எல்லாமே எந்த அளவு ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு தெரியல. மோஸ்ட்லி உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எல்லாமே வீட்லேயே முடிஞ்ச அளவு ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இல்லைனா நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற உங்களுக்குன்னு ஒரு ஃபேவரட் கடை இருக்கும், நீங்கள் அந்த கடையில் போயிட்டு சாப்பிட்டுக்கலாம். எப்படியோ எல்லார் வீட்லேயுமே பழம் இருக்கும். கொஞ்சம் டைம் இதுக்காக ஒரு 10 நிமிஷம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா வீட்லேயே ரொம்ப வெளியே வந்து ஃப்ரெஷ் ஜூஸுன்னு சொல்லலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ஆனால் அது எந்த அளவு ஹெல்த்தியாக இருக்குன்றது தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு வீட்லேயே வந்து ஜூஸாக இருக்கட்டும் மற்ற ஐட்டமாக இருக்கட்டும் முடிஞ்ச அளவு ஹெல்த்தியாக ரெடி பண்ணி சாப்பிடுங்க. ஓகேங்களா? இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பால் ஆட் பண்ணிட்டேங்க. பால் ஆட் பண்ண பிறகு தேன் ஆட் பண்ணியிருக்கிறோம். தேன் வந்து உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கும் சேரும் அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா சிலருக்கு வந்து தேன் ஹீட் ஆகிடும், சிலருக்கு வந்து அலர்ஜி ஆகும், அந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்குது. தேன் தேவைப்படுறவங்க தேன் சேர்த்துக்குங்க. தேன் வேணான்றவங்க நீங்கள் நார்மலாக வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Apple juice ready. ஓகேங்களா? பாருங்கள், ஜூஸ் நல்லா மிக்சியில் வந்து அடித்து எடுத்தாச்சுங்க. ஜூஸ் ready, fresh juice. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேன் வந்து மேலே போட்டுக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப ஹெல்த்தியான ஃப்ரெஷ் ஜூஸ் ரெடிங்க. எல்லா ஜூஸுமே நம்ம வீட்டில் ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்தி வச்சுங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வரும் உங்களுக்கு. Thank you.